இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. உலகில் வேறு எந்த மொழியிலும் இல்லாத ஒரு இலக்கிய மரபில் வாழ்ந்தவர்கள் நாம். நாம் வாழ்ந்த மரபை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். தமிழ் மொழி இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என முப்பெரும் பிரிவுகளை கொண்டது. அதில் இந்த மூன்று தமிழ்களையும் சேர்த்து முத்தமிழ் என்று நாம் அழைக்கிறோம். இந்த முத்தமிழுக்கு ஒவ்வொன்றுக்கும் இலக்கண நூல்கள் உள்ளன. அதில் இயற்றமிழ் என்பது செய்யுள் பகுதியும் உரைநடை பகுதியும் சேர்ந்ததுதான் இயற்றமிழ். அந்த இயற்றமிழுக்கு இலக்கணம் என்ன என்பதை நாம் பார்ப்போம். தமிழின் இலக்கணங்கள் 5. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், 5 அணி இலக்கணம். முற்றமிழுக்கு இலக்கணம் கொடுத்தவர் அகத்தியர். முத்தமிழ் இலக்கணத்தை கூறுவது அகத்தியம். தமிழில் மிக பழமையான இலக்கண நூல் அப்படின்னு பார்த்தோம்னா அது தொல்காப்பியம். தொல்காப்பியம் 5 இலக்கணங்களுக்கும் இலக்கண வரையறையை கூறுகிறது. இலக்கணம் என்றால் என்ன? இலக்கணம் என்பது ஒரு அடிப்படை. இலக்கணம் என்றால் ஒரு மொழியின் இலக்கண கட்டமைப்பை பிழையில்லாமல் கற்பதற்கு தேவையான விதிகளின் தொகுப்பு. அதாவது இலக்கண கட்டமைப்பை வரையறுக்கும் விதிகளின் தொகுப்பு. இன்னும் விளக்கமா தெளிவா சொல்லணும்னா, ஒரு மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் துணை புரிவது இலக்கணம். நம்ம முதலே சொல்லிட்டோம், தமிழ்ல 5 இலக்கணம்: எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இந்த எழுத்து இலக்கணமும் சொல்லி இலக்கணமும் மொழிக்கு இலக்கணத்தை சொல்றது, எல்லா மொழிக்கும் பொதுவானது. அதுல அந்த எழுத்து இலக்கணம் அப்படின்னு பார்த்தோம்னா, எழுத்துக்களின், தமிழ் மொழியின் எழுத்துக்களின் வகைகள். தமிழ் மொழியில எழுத்துக்கள் 247, உயிரெழுத்து 12, ஆ முதல் ஔ வரை 12 எழுத்துக்கள்.
அந்த 12 எழுத்துக்களையும் குறில், நெடில். குறில் 5, குறுகிய ஓசை உடையது குறில் எழுத்துக்கள். அ, இ, உ, ஏ, ஓ, 5 எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் நீண்ட ஓசையுடன் வருவது நெடில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் 18, இக்கு முதல் இன்னு வரை. இந்த மெய் எழுத்துக்களையும் ஆறு ஆறா 3 வகையா பிரிக்கலாம். வல்லினம், மெல்லினம், இடையினம். கசட தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், எரள வழழ இடையினம். உயிர்மெய் எழுத்துக்கள், உயிரும் மெய்யும் சேர்ந்து வருவது உயிர்மெய் எழுத்துக்கள் 216. அடுத்தது ஆயுத எழுத்து. தனிநிலை, முப்புள்ளி, முப்பார் புள்ளி, கேடயம், இப்படிலாம் சொல்லக்கூடிய சிறப்பிற்குரியது தான் ஆயுதம் 1. ஆக 247 எழுத்துக்கள் சொல்லிடுறோம். இந்த எழுத்துக்கள்ல உயிர் எழுத்து 12ம் மெய் எழுத்து 18ம் சேர்ந்தது முதல் எழுத்துக்கள் 30. முதல் எழுத்துக்கள் 30. ஏன் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, எழுத்துக்களை இயங்க வைக்கக்கூடியது, எழுத்துக்களை இயக்கும் ஆற்றல் பெற்றது இந்த முதல் எழுத்துக்கள். அடுத்து சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் 10. ஏன் சார்பெழுத்துக்கள்னு சொல்றோம்? முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதினால் அது சார்பெழுத்துக்கள். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இதெல்லாம் சேர்ந்துதான் சார்பெழுத்துக்கள் 10 சொல்லிட்டோம். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, ஆயுத எழுத்து 1, உயிர்மெய் எழுத்து 216, முதல் எழுத்துக்கள் 30, சார்பு எழுத்துக்கள் 10. இது மாதிரி தமிழ் மொழியிலோட எழுத்துக்களோட வகைகள், தன்மைகள், அது ஒலிக்கும் கால அளவு, மாத்திரைன்னு சொல்றோம். ஒரு கண் இமைக்கும் நேரம், கை நொடிக்கும் நேரம் ஒரு மாத்திரைன்னு சொல்றோம். அந்த மாத்திரை, அந்த எழுத்துக்களை உச்சரிக்கிற உச்சரிப்பு, அடுத்த எழுத்துக்கள் பிறக்கும் முறைகள், சந்தி இலக்கணம், இப்படி எது எது எந்தெந்த எழுத்தோடு சேர்ந்தா எந்தெந்த கூட்டணியில வரும், எழுத்தோட தன்மைகள், எழுத்துக்கள் புணரும் விதம், இவை எல்லாத்தையும் தொகுத்து கூறுறது தான் இந்த எழுத்து இலக்கணம்.
இந்த எழுத்து இலக்கணத்தை பத்தி நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா இலக்கண நூல்களான தொல்காப்பியம், நன்னூல், நேமிநாதம், முத்துவீரியம் போன்ற நூல்களில் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது சொல் இலக்கணம். சொல் இலக்கணம்னா என்ன? சொல்லுனா என்ன? இரண்டு எழுத்தோ பல எழுத்துக்களோ சேர்ந்து வருவது சொல். அந்த சொல்லுல இலக்கண வகையால் 4 சொற்கள்: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இலக்கிய வகையால் 4 சொற்கள்: இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இது மாதிரி சொற்களோட வகைகள், அவைகள் உருவாகும் விதம், அவற்றின் பண்பு, அவற்றினோட பயன்பாடு, திணை, உயர்திணை, அகிரிணை என்ற 2 திணைகள், பால், ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், பலவின்பால், பலர்பால் என்ற 5 பால்கள், எண், ஒருமை, பன்மை என்ற எண்கள், இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை என்ற 3 இடங்களையும், காலங்கள், முக்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற எல்லாற்றையும் தொகுத்து கூறுறது தான் இந்த சொல்லிலக்கணம். இன்னும் தொகைகள், தொகைகள் 6: வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, ஓமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. இந்த 6 தொகைகளையும் வேற்றுமைகளையும் பற்றி அலசி அதை பற்றி சொல்லக்கூடிய அத்தனை இதுவும் எதுல இருக்கு அப்படின்னா சொல்லி இலக்கணத்துல தான் இருக்குது. சொல்லி இலக்கணத்துல தான் சொல்லாக்கம் அவ்வளவும் அந்த சொல்லி இலக்கணத்துல தான் இருக்கு. இந்த எழுத்தும் சொல்லுதான் மிகவும் முக்கியமானது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் அப்படின்னா பாடுபொருள் பற்றிய இலக்கணம். பாடுபொருள் பற்றிய இலக்கணம். தமிழ் மொழிக்கே சிறப்பான உரிய இலக்கணம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பொருள் இலக்கணம். சங்க காலத்துல இயற்றப்பட்ட 8 தொகை, 10 பாட்டு போன்ற தொகை நூல்களுக்காகவே இயற்றப்பட்டது இந்த புறப்பொருள், இந்த பொருள் இலக்கணம். இந்த பொருள் இலக்கணத்தை நம்ம 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம். தமிழ்ல மட்டும்தான் இந்த அளவுக்கு விரிவா விளக்கமா இந்த பொருள் இலக்கணம் இருக்குது. சொற்கள், பாடல்கள், பாடல் வாக்கியங்கள், வரிகள் ஆகியவை எல்லாத்துக்கும் இந்த பொருளை கொடுக்கக்கூடியது தான் இந்த பொருள் இலக்கணம்.
இந்த பொருளை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம்னு சொன்னோம், அகப்பொருள், புறப்பொருள். அகப்பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா காதல், காமம், இல்லறம் ஆகியவற்றை மட்டும் உணர்த்தக்கூடியது தான் இந்த அகப்பொருள். இன்னும் என்ன சொல்ல போனோம்னா, நாம் உணர்ந்தது இத்தகையது, இந்த இன்பம் இப்படிப்பட்டது, இந்த சுவை இப்படிப்பட்டது அப்படி என்று பிறருக்கு நம்மால் சுட்டிக்காட்டவோ உணர்த்தவோ இயலாததுதான் அகப்பொருள். ஆனா புறப்பொருள் அப்படி அல்ல. புறப்பொருள் போர், வீரம், இரக்கம், நிலையாமை, கொடை, கல்வி, புகழ் இவற்றை எல்லாம் எடுத்து கூறுவதுதான் புறப்பொருள் இலக்கணம். பொதுவாக அந்த புறப்பொருள் இலக்கணம் மன்னர்களை, நாட்டில் உள்ள மக்கள் எல்லாத்தையும் சார்ந்து வரும். அகப்பொருளுங்கிறது இல்லறம், தலைவன் தலைவி, தோழன் தோழி, அதை மட்டும் சார்ந்து வரும். இந்த புறப்பொருள், இந்த பொருள் இலக்கணத்தை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம படிக்க வேண்டிய இலக்கண நூல்கள்னு பார்த்தோம்னா இறையனார் அகப்பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை, நம்பி அகப்பொருள். இந்த நூல்களை நம்ம படித்தோம்னா நம்ம இப்போ பொருள் இலக்கணத்தை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்து எழுத்து இலக்கணம் என்னன்னு பார்த்தோம், அடுத்து சொல் இலக்கணம் பார்த்தோம், அடுத்து பொருள் இலக்கணம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது யாப்பு இலக்கணம். யாப்பு இலக்கணம்னா என்ன? யாப்பு என்றாலே கட்டுதல் என்று பொருள். செய்யுள் இயற்றுவதற்குரிய விதிகளையும் அவற்றுடைய விதி விலக்குகளையும் கூறுவதுதான் யாப்பு இலக்கணம். மேலும் யாப்பு இலக்கணத்துல எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை என்ற ஆறு வகையான ஆறு வகைகளை, யாப்போட வகைகளை கூறுவது இந்த யாப்பு இலக்கணம். மேலும் யாப்பிலக்கணத்துல செய்யுளோட அமைப்பு, செய்யுளோட ஓசை இதுவும் கூறப்படுது. அடுத்து பாக்களோட வகைகள். பாக்கள் 4 வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அவற்றுடைய ஓசைகள்: வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை, கலிப்பா துள்ளலோசை. அந்த ஓசைகள் அவற்றோட வகைகள் எல்லாத்தையும் தொகுத்து கூறுறதுதான் இந்த யாப்பு இலக்கணம். இந்த யாப்பு இலக்கணத்தை பத்தி நாம் தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம படிக்க வேண்டிய இலக்கண நூல்கள் தொல்காப்பியம், யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை போன்ற நூல்கள். அடுத்து இறுதியாக ஐந்தாவது இலக்கணம் தான் அணி இலக்கணம்.
அணி என்றால் அழகு. அணி என்றால் அழகு. நாம் எவ்வாறு நம்மை அழகு ஊட்ட, நம்மை அழகுபடுத்திக்க ஆடைகளை அணிகிறோமோ, நகைகளை அணிகிறோமோ, அதே போல ஒரு பாடலை அழகூட்ட பயன்படுவதுதான் அணி இலக்கணம். அந்த அணி இலக்கணம் உவமை, உருவகம் போன்றவற்றிற்கு பெயரிட்டு அவற்றோட இலக்கணத்தை கூறுவதுதான் இந்த அணி இலக்கணம். அந்த அணி இலக்கணத்தை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா நாம் படிக்க வேண்டிய நூல்கள் தொல்காப்பியம், வீரசோழியம், மாறன் அலங்காரம், தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரம் 35 வகையான அணிகளை குறிக்கிறது. நாம் இலக்கணம் என்றால் என்ன, அந்த இலக்கணத்தோட வகைகள், தமிழில் உள்ள இலக்கணத்தோட வகைகள் பார்த்தோம். அடுத்தது என்னென்ன இலக்கணம், அதை எதை பற்றி சொல்லுதுன்னு பார்த்துருக்கோம். அடுத்தடுத்து நாம் பார்க்கறது ஒவ்வொரு இலக்கணத்தையும் நம்ம விரிவாக பார்க்கலாம். உயிர் நாவில் உருவான தமிழ் மொழி, ஐந்து இலக்கண செம்மொழியான பைந்தமிழ் மொழி. எழுத்தும் சொல்லும் பொருளும் கலந்து யாப்பாலான அழகிய தென்மொழி. இலக்கண செம்மையில் வரம்பே இல்லாத வாய்மொழி. முச்சங்கத்தின் புகழ் சாற்றும் முத்தமிழ் இயற்கை மொழி. இலக்கண மொழியின் அணி சிறப்பால் அளவெடுத்த அருந்தவ மொழி. ஆம், அதுதான் நம் தமிழ் மொழி. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.